தங்கைகள் சென்றார்கள், இதுவரை வரவில்லையே.
ஆமா, அது ஏன் தள்ளி போச்சோ?
ஓ
ஐயோ
தங்கைகள்,
ஐயோ அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணா, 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 பாரிஜாத மலரை பறிக்க போனோம் இல்லையா அண்ணா?
தங்கைகளே, என்ன நிகழ்ந்தது? ஏன் அழுகின்றீர்கள்? ஆமா,
அப்பொழுது அங்க ஐயனார வீரபத்திரங்களை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாங்க அண்ணா. மலரை பறிக்க முடியாது துரத்திட்டாங்க அண்ணா.
மலராய் நீங்கள் யார்?
பறிக்க முடியாது துரத்திட்டாங்க அண்ணா. என்ன சாப்பிடுறீங்க அண்ணா? கடலை மிட்டாய்.
நீங்கள் யார்?
உங்களோட தங்கை.
இந்த மலையாள தங்கைகள் கேவலம் ஒரு பாரிஜாத மலரை பறிக்க முடியாமல் உதைப்பட்டு வெளிப்பட்டது என்று சொல்கிறீர்களே.
ஆமாண்ணா. என்னடா பண்ற?
அடக்கடை காட்டி
ஐயோ அண்ணா, வலிக்குதுண்ணா, வேண்டாண்ணா.
ஒரு மலர் பறிக்க முடியாது.
அண்ணா, அண்ணா, ஏன் இந்த நிலைமை? எனக்கு இந்த கொடுமை? என் வாழ்வு இதுதானா? எல்லாமே சரிதானா? வேண்டாண்ணா.
எப்படியா?
கல்லான உன் மனது கலையானா நான் கலங்குகிறேன். அண்ணா, வேண்டாண்ணா. கல்லான உன் மனது கலையான நான் கலங்குகிறேன். இந்த பொன்னான வாழ்வும் கண்ணாக நினைத்தால் உன் காதல் வண்ண நினைத்து கண்ணீர் வடித்து இந்த காலங்கள் மறப்பதையார். நானும் பவனி வந்து நான் வாழ்வதற்கு
அதான் உன் தங்கச்சி
அண்ணா வேண்டாம் அண்ணா,
எவனா மோசம் நீங்க
பட்டாட போக்கும் நினப்பாவை வந்து நான் வாழ்வதற்கே இந்த பெண்ணான வாழும் கண்ணாக இருந்தால் ஒன்றான நினைவுகள் பல நூறு. ஒன்னு நினைச்சி கண்ணீர் வடிச்சு இந்த காலங்கள் பறந்ததன்னா அண்ணா.
உங்களை அடுத்தவன் யார்?
தேவடாளுங்களா?
ஏய்
அண்ணன் கேக்குற சொன்னாரு தேவடாளுங்களா?
ஏய்
அண்ணன் கேக்குற
யார் திருடு? ஏன் தங்கச்சிங்களே?
இல்ல யார் சொன்ன? ஏய் யாரு உங்க என்னத்த புடிச்சான்?
தங்கச்சி
ஏய்
அண்ணா, உங்களோட திறமைய வீரபத்ரன் ஐவார் கிட்ட போய் காட்டுங்க அண்ணா. ஒரு தங்கி கிட்ட காட்டுறது நியாயமா அண்ணா இது?
அண்ணா வாங்க இங்க.
ஏய் எவன் புடிச்சான்?
அண்ணா எங்களுக்கு வயசாகினே போகுது, எங்களுக்கு எப்ப கல்யாணம் பண்ணுவீங்க?
ஏய் குழந்தைங்களுக்கு அதுங்க என்ன பண்ண பாவம். ஐயோ லொட்டு படுத்துக்குமா குழந்தைங்க கரம்பேறி போய்க்குது மாதுங்க.
ஹே,
குழந்தைங்க கரம்பேறி போய்க்குது.
என்ன உரைக்கின்றார்கள்?
எனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா வயசாகினே போகுது.
செய்து வைத்தால்
உங்க உயிர் போகுமா?
அண்ணா
உங்களுக்கு 55 வயசுக்கு மேலதான் கல்யாணம்.
அண்ணா எங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறீங்களா இல்ல இந்த ஊர்ல ஒரு அழகான ஆண்மகனை பார்த்து ஏத்துன்னு ஓடுவாண்ணா?
உனக்கு 80 வயசுல உனக்கு 55 வயசுல கல்யாணம். இது காட்டிமா அண்ணன் ஒண்ணு சீண்டாதீங்க.
டேய் அதெல்லாம் வர வேண்டிய வயசுல தான்டா வரும்.
கரும்பேறி போயிடுமா குழந்தை?
டேரக்டா 60 கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் நீ அண்ணனும்.
எதற்காக உங்களை கண்ணிகளாக வைத்திருக்கின்றேன்?
எதற்காக?
ஆண் துணை உங்களுக்கு தேவையில்லை, வரக்கூடாது.
அந்த ஆசையா வரக்கூடாது உங்களுக்கு.
ஐயோ, முன்னாடி சொல்றாரு.
என்ன சொல்றாரு இப்படி சொல்றாரு?
கல்யாணம் சொல்லலாமா? வருமா வருமா கேப்பியா? ஒரு பாரிஜாத மலர் அதை பறிக்க
ஏம்பா நீ எவ்வளவு ஏம்பா நீ எவ்வளவு கம்மி தெரியா?
என்ன
வயசு என்ன 40 50 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணி என்னப்பா?
60 வயசுக்கு மேல பண்ணணும்.
அதான்.
அந்த கல்யாணம் கரெக்டா இருக்கும்.
அறுபது பண்ணி வச்சிடலாம்.
அதான் சொல்றேன்.
ஏய் உங்களுக்கு என்ன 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 பைபாஸ் ரோடு மாதிரி இருக்கிறீங்க நீங்க.
என்ன அவசரம்?
உங்களுக்கு என்னடி கல்யாணம்?
ஏய்
தேவடாங்களா? தேவடாங்களோ? நீ கேட்க மாதிரி இதானே கேட்குது. ஒரு நானும் ஒரு யாரு அதுங்களுக்கு இல்லைங்க.
யாரு என் தங்கச்சி கேட்கலாமா? நீ
நீங்க யாருங்க?
நான் யார்?
அண்ணன்.
அண்ணன்.
நான் அண்ணக்கா மாதிரி.
ஓ, என் நண்பன் என்பதா நீ ஒரு அண்ணன்.
அடி தேவடி அடி காண்டு
அண்ணா
என்னடா அவளை கேட்டா என்ன கேட்டா?
சொல்றேன், கோவம் மாட்டேன். நான் சொல்றேங்க, அண்ணனை மீறி போது நடி அடி லோ உங்களை போட்டு கேக்குறேன்.
கல்யாணம் கேப்பீங்களா?
கல்யாணம் பண்ணி அண்ணா,
கேட்கக்கூடாதுன்ற
வயசு வந்து 3 வருஷம் ஆகுது. நானு நீங்க எங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
அண்ணா எப்பதான் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அண்ணா?
ஏய், 15 வருஷம் ஆகுது கம்முனு.
கல்யாணமா? கை கை இப்படி தவிடு தவிடு தவிடு.
போட்டு ஐயோ அண்ணா
கல்யாணம் கேப்பியா? டேய் டேய், கல்யாணம் கேப்பியா?
ஐயோ
கேப்பியா? டேய் ஆடு.
அண்ணா, நான் செத்து போயிடுவேன். முடியாது, முடியாது அண்ணா,
ஆடுங்கண்ணா, கூடாதீங்கண்ணா அவள.
ஏய்
முடியாது அண்ணா, முடியாது, முடியாது அண்ணா, முடியாது.
அவங்க போடு, எங்க
அண்ணா கீழே அடிங்கண்ணா,
அண்ணா கீழே அடிங்கண்ணா.
கீழே அடிங்கண்ணா.
இது கரும்பேறி போயிடுமா? இது பைபாஸ் ரோடு போகுதுமா? இது சரியாவே தான் பாவம். ஐயோ ஒண்ணும் தெரியாது மாட்டிக்கிட்டாமா அது.
அண்ணா,
கல்யாணம் கேப்ப? கல்யாணம் கேப்பியா?
அண்ணா, கல்யாணம் தானே கேக்குறேன்.
கேட்கலாமா? பெரியவர்களா பார்.
ஏய், என்ன உங்களுக்கு வாய் பரபரப்பா இருக்குதா உங்களுக்கு?
ஒரு கிரகத்தில்
கல்யாணம் கல்யாணம்
பெரியவங்களா பார்த்து பண்ணி வச்சாதான் கல்யாணம். ஏன்டி அலையிறீங்க?
அண்ணா, எங்களுக்கு வயசு வந்துச்சுல்ல.
என்ன வயசு?
போடு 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 போடு.
கன்னிகாமடம் ஏற்படுத்துகின்றேன்.
அது ஏந்திரி தேவையா?
கன்னிகாமடம் ஏற்படுத்துகின்றேன். அந்த கன்னிகாமடத்திலே இருங்கள், செல்கின்றேன்.
அப்படியா?
ஆமா.
உங்களை அடித்தவன் யார்? யார்? வீரபத்திரன், ஐயனார்.
ஆமாண்ணா ஐயனாரு.
இருவரையும் என்ன செய்வேன் தெரியுமா?
ஐயோ, என் உசுறு எடுத்துருவாங்க போல.
பார்த்தீர்களா?
அண்ணா உங்க வீரத்தை தங்கை கிட்ட காட்டிட்டீங்க.
அப்படியே வாய வைக்கிறாமா.
ஏய்
அண்ணா உங்க வீரத்தை தங்கை கிட்ட காட்டுனீங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளைங்க, அவங்க கிட்ட வச்சுங்க உங்க வீரத்தை, விடாதீங்க அவனுங்களே.
ஏய், அப்படா நானா ஒன்னு அப்படியாப்பட்ட சோம்பேறியா?
பாய்
ஓ,
அவன் ஒண்ணும் தெரியாத பேமானியா வாங்கி தின்னோனா லக்காடியா புறம்போக்கா? அவர் எப்படியாப்பட்ட ஒரு வீரன் ஒன்ன
அவனுங்களே பரவாயில்ல பழகுது. ஒட்டுமொத்த மானத்தை நீ வாங்குறியாடா? டேய்
சொல்றேன். அவளை மட்டமா நினைக்கிறீங்க ஒன்ன பத்தி. ஏஜமா இப்ப போங்க, கிளம்பு.
போடு.
ஏய் போங்கடியா.
சீக்கிரம் போங்கண்ணா.
ஏய்
ஏய், நான் அண்ணன்.
நானும் அண்ணன் நேற்று நான்.
சரி, விடு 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 விடு. புறப்பட்டோம் புறப்பட்டோம், அவர்களை விடவே கூடாது.
அண்ணா, இப்பொழுது நாம் எதற்காக ஜோயன் ஜோயிச்சா உருமாறி வந்திருக்கின்றோம்?
தம்பி,
அந்த மலையாள வீரனையும் அவன் தங்கைகள் 21 பேரை அழிக்க வேண்டும்.
அழிக்க வேண்டும்.
அவர்களை அழித்தால் தான் தேவர்கள் அனைவரும் நிம்மதியோடு இருப்பார்கள். அதனால் தான் நாம் இப்பொழுது உருமாறி வந்திருக்கின்றோம். அவன் வைக்கும் மோடிகளை எடுத்து விட்டால் கண்டிப்பாக அழிந்து விடுவான். இப்பொழுது செல்ல வேண்டும், அந்த மலையாள வீரனை சந்திக்க வேண்டும். ஓ
நான் யாருன்னு தெரியல. யார் பண்ணீங்களா?
ஜோய பையன் சாமி.
நான் ஜோய பையன், நீ ஜோய பையனா?
ஏ ஜோய பையன் சாமி.
யார் கேட்ட நான் ஜோய பையன் அவன். டேய்,
நீ இல்ல சாமி, நான் ஜோய பையன்.
நீ ஜோய கேட்டா வயிறு படைக்க வந்திருக்கியா?
எல்லாம் இந்த ஓத்து போய்ப்புங்க சாமி.
ஓத்து பழுப்புக்கான், வயிற்று பழுப்புப்பா, வயிற்று வேற உன் வாயில ஒண்ணும் வராது போல பாருங்க.
ஓத்து போய்ப்பு. ஏ சாமி, வாயில புல்ல சாமி.
கேட்டா கூட அது போனா போட்டான். என்ன வயிற்று பழுப்பு வந்திருக்கீங்க இந்த ஊருக்கு? பரவாயில்ல.
ஆ சாமி, ஆ சாமி. ஆயா தங்கூசிங்க சாமி, தங்கூசி.
ஏ சாமி, தொடப்பு கடை பிச்சுக்கு சாமி.
ஏ உன்னைய தங்கூசியை பத்தி உனக்கு தெரியாது சாமி.
தண்ணி வேணுமா?
ஏ அவகிட்ட போனேன், உன்னை பிச்சு பேடு பாத்திரம் சாமி, பேடு பாத்திரம்.
ஏ சாமி,
எம்மா மூடு மாமா. ஐயோ அம்மா, பிரியாணி திட்டு பழுப்பு போனது மாதிரி அது பாடு சொரிஞ்சு கிடக்குது மாதிரி. ஆமா, நீங்க யாரு வந்து என்ன சொல்றீங்க?
ஏ சாமி, பல பல வித்தெல்லாம் காட்டுவோம் சாமி நாங்க.
ஊரு மேலே ஊரு மேலே ஊரு மேலே ஊர் போவோம்.
ஊரு மேலே ஊரு மேலே போவீங்க.
ஆ சாமி,
சரிதான். ஆமா, வித்தை காட்டுவீங்களா?
பல பல வித்த சாமி.
என்னென்ன வித்தா?
ஏ தண்ணி மேல நடக்குது சாமி.
தான் நடந்துக்கிறீங்க இப்ப, தண்ணி மேலே தான் நடந்துக்கிறீங்க. தண்ணி மேலே நடக்க பார்க்கலாம்.
நடக்குது சாமி.
தண்ணி மேலே நடப்பானுங்களா இவனுங்க? என்னப்பா பயமுத்துறானுங்க நம்ம? நானே பெரிய ரவுடியா, இவங்க போய் தண்ணி மேல என்ன அது ஆச்சரியமாக தண்ணி மேல நடப்பானுங்களாமே.
ஏ சாமி, தண்ணி மேல நடக்குது, நல்லா பாரு சாமி. ஓ
சத்தியமா இவனமா நடக்க முடியாது. ஏம்மா மாரியாத்தா தாயே,
ஏய்,
தண்ணி நடக்கிறேன் பாபா.
அவர் என்ன சொன்னாப்ல? தண்ணி மேல நடப்பண்ணாரு. நான் குளத்துல நடப்பேன், ஏரியில் நடப்பேன், கடல் நட சொன்னாப்ல. அவரு
இன்னைக்கு நம்ம பார்க்கணுமா?
சொல்லல, சொன்ன தெரிஞ்சிட்டாரு பாரு.
பயங்கரமான வித்துக்குது அவனுக்கு கையில.
மந்திரவாதி, பெரிய பெரிய மந்திரவாதிங்க அவங்களாம்.
நான் என்ன சொன்ன சாமி?
அப்புறம் என்ன வித்து?
தண்ணி மேல, தண்ணி மேல நடக்குது.
ஏ சாமி, எல்லாம் my my வேலை சாமி, மை.
ஏய், ரொம்ப கொஞ்சம் அதிகமா நீ பேசிட்ட. மை வேலையில உனக்கு இருக்கு இப்ப 4 பொண்டாட்டி, 4 பொண்டாட்டி அவருக்கு கைவசம் மாறிடும்.
ஏ அப்படியே மாத்துருவோம் சாமி.
ஒண்டியா தாலி ஆகினா உழைக்கிறான் சும்மா இல்லை.
ஏ சாமி, உனக்கு 4 பஞ்சாதி.
அதான் இல்ல, அந்த ஆளு சொல்லுங்க பாரு நீ.
ஏ சாமி, அப்ப மைய எடுத்து உன் பஞ்சாதிக்கு மேல வச்சா ஏ நான் வானா வரும், போனா போவோம்.
அம்மா நம்மளுக்கு வச்சு வச்சு உங்களுக்கு மாமா என் குடும்பம் நல்லா இருக்குது, உங்களுக்கு புரியல பொழுது. அம்மா சேத்தா
ஏ இது என்ன சாமி? எம்பிச்சம்பயம்.
எலுமிச்சம்பழம்
எம்பிச்சம்பயம்.
ஏன் வச்சா பையன் எலுமிச்சம்பழம்
ஏ சாமி, இது ஜொம்பு.
சொம்பு தான் அலைகிறானுங்க பாரு. சொம்பு சொம்பு எலுமிச்சம்பழம் சொம்பு எலுமிச்சம்பழம்.
ஏ இது சாமி, இது சாமி, இது சாமி, இது சாமி.
ஒரு வாட்டி இது என்ன ரெண்டுமே ஒண்ணுதான். வை
ஏ சாமி, இந்த பயத்தை கீழே வச்சிருந்து சாமி, கீழே வச்சுட்டு மேலே இந்த ஜொம்பு கவுத்துரு சாமி.
சொம்ப கவுத்துட்ட எலுமிச்சம்பழம் கேட்குது.
ஏ இந்த உள்ள என்ன சாமி?
எலுமிச்சம்பழம் சொம்பு எலுமிச்சம்பழம் சொம்பு.
மேலே, ஏ உள்ளே, மேலே, உள்ளே.
நம்மள பைத்தியக்காரன் ஆகிடும் நம்மளுக்கு மாமா. இருக்குது எலுமிச்சம்பழம் சொம்பு தெரியும்.
ஏ உள்ள இருக்குது அந்த எம்பிச்சம்பயம். இது மேலே இந்த ஜொம்பு மேலே என் கை படாது சாமி.
கை
இந்த ஜொம்பு நான் தொட மாட்டேன் சாமி. தொடாது. ஆனா உள்ள இருக்குது எம்பிச்சம்பயம் என் கைக்கு வரும் சாமி.
அடப்பாவி, அது எப்படி அது?
இவனுக்கு நம்மள பயமுத்துறானுங்களே.
சொம்பு மேல கை வைக்க மாட்டாரு, உள்ள இருக்கிற பழம் கைக்கு போயிடும்.
இந்த சொம்பு நீ எடுக்காதியே, எலுமிச்சம்பழம் கையில வந்துடும்.
சாமி, ஏ உனக்கு சந்தேகம் இருந்தா என்ன சோதிச்சுக்க சாமி.
சோதிச்சு பாரு.
ரைட் ரைட் பாக்குறேன்.
சாமி, அவன் சந்தேகம் இருந்தா பார்த்துக்க சாமி.
சரிதான்.
இங்க பாரு சாமி. ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இப்ப வருது பாரு சாமி. எல்லாம் மை வேலை சாமி, மை வேலை.
அவனுங்க
சாமி, வந்துடுச்சு சாமி, வந்துடுச்சு.
வந்துட்டு அப்படி போய் வந்துரு. போய் நீங்க எதுக்கு நான்
ஏ எது சாமி? ஏ பயம் கையில வந்துடுச்சு சாமி.
ஏங்க இந்த சொம்புல பழம் வச்சானே கை வந்துக்குது பாத்தியா?
சொம்புல பழம் வைக்கிற சொம்பு கீழே பழம் வச்சாப்ல அது மந்திரம்பா,
அதான் வந்துட்டு
அதெல்லாம் எடுத்துருவாங்க பயங்கரமான ஆளுங்க.
இப்ப வந்து உன் கையில வந்துட்டு
கையில இருக்குது சாமி.
இரு வரேன். சரி, இப்ப உனக்கு சந்தேகமாக்குதா? அந்த சொம்பு தூக்கி பாரு, பழக்கத்தை பார்க்கலாம்.
நீ விட பாரு சாமி. பாரு சாமி.
என்னப்பா இல்ல பயம் குத்துறாங்களப்பா. நம்ம மாரியா ஓத்தா தாயே.
ஏய்,
திகா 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 திகா.
மந்திரம் பழிக்கும் பொழுதுமா எப்படியோ கையில வந்துக்குதே அம்மா.
இல்ல இல்ல, டேய் டேய் கல்ச்சர் நீ மந்திரம் சொல்லிவிட்டு பொய்யா மாத்துறாங்க, மந்திரம் வேலை செய்து சொல்றீங்க.
இல்லப்பா.
அவங்க சொன்னது வந்து நான் சொம்பு மேல கை வைக்க மாட்டேன், பழைய கைக்கு வந்துன்னு சொன்னாப்ல.
ஆமா
சொம்பு நீ எடுத்துட்ட, பழத்தை அவங்க எடுத்துட்டாங்க.
அதான் போலப்பா. நான் என்ன நினைச்சிட்டேன், நம்ம எடுக்காத அவன் எடுத்துட்டு இருக்கிறான்னு பார்த்தோமா, நான் எடுத்து வந்தாமா அவன் எடுத்துக்கிறான்.
அதான் மந்திரம்.
ஏ சாமி சொம்பு நான் தொட்டேனா சாமி?
சொம்புடா சொம்பு சொம்பு நீ
ஏ வாயில நொய்யுதே சாமி.
நொய் இல்லைன்னா நொய்யை போட்டு கடைஞ்சி வாயில ஊத்து.
சுபஜயம். இந்த பட்டங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு என்கின்ற நாதஸ்வர கலை வித்வான் அவர்கள், அன்பு என்கின்ற நாதஸ்வர கலை வித்வான் அவர்கள் இதோ எங்கள் பொன்னி நாடகமன்றத்தை பாராட்டி 50 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்னார் அவர்கள் முத்தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளை பெற்று நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏ சாமி என்ன பல பல வித்தெல்லாம் இருக்குது சாமி.
என்ன என்ன
என்ன இருக்குது சாமி? ஏ மணல கயிறா திருகுது சாமி.
இவனுக்கு ஒன்றும் பயமுறுறான் நம்மள. மண்ணுல வந்து அப்படியே கவரை திருப்பியா நட்டா போயா
நான் திருகுது சாமி. எட்டா சாமி.
நான் இந்த லட்சம் கூட அழுகிட்டியான்.
பாத்தியாரு சாமி, எங்கடா வீந்துற போது.
எல்லாரும் பார்த்தே ஆகணும். மலர போய் என்னடா அது கையில எப்படி திரிக்கிறாங்கன்னு பாரு.
இந்த மாதிரி ஏன்னா மக்களுக்காக தான் நான் பாடுபடுறேன். கவுரை திருச்சி காட்டுறானே மண்ணுல போய் கவுரு என்னடா இவனுக்குன்னு நான் மைய இருப்பேன் உன் கையில. என்ன
ஏ சாமி என்னது சாமி இது?
கேட்டியா மண்ணு மணலை திருச்சிடுறேன்னு.
ஏ சாமி, ஏ இந்த மண்ணிலே கயிறு திருச்சா திருத்திரியா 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 வர சாமி, நல்லா வராது.
வேற எந்த மண்ணுல
ஏ நல்லா வராது சாமி, இந்த மண்ணிலே கயிறு திருச்சா
இது திருச்சா திருத்திரியா திருத்திரியா வேற எந்த மண்ணுல?
திருத்திரியா போ சாமி. ஆதோ பக்கத்திலே சகாரா பாலைவனம்.
சகாலா பாலைவனமா? தோகுதா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல?
இதோ பக்கத்திலே சாமி சகாரா பாலைவனம்.
ம்
ஏ நீ அங்க போய் அந்த மண்ணை எடுத்து என் கையில கொடுத்தினா அதுல கயிறு திரிச்சா சும்மா மணிமணியா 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 வரும் சாமி.
பாட்டு போயிட்டு பாரு,
அப்படியே ஒரு சுருக்கு ஒன்று போட்டு,
சகாரா பாலைவனம் தோகுதாம்பா, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல.
அப்படியே ஒரு சுருக்கு ஒன்று போட்டு உன் கழுத்துல மாட்டி அப்படி இழுத்தனா பட்டுன்னு போடு சாமி.
ஆ ஆ அதுதான் எதிர்பார்த்துங்கிறானுங்க. எப்பா
ஒரு 100 ரூபாய் வரும் சாமி எங்களுக்கு.
அதெல்லாம் வேணாம். இந்த கை நீ கண்டு பிள்ளை பித்த சேர்த்துக்க எஜமான வந்து
ஏ வானத்தை வில்லா வழங்குது சாமி.
இவன் ஒன்னும் பயமுறுத்துங்கிறான். என்ன வானத்தா
வழங்குது சாமி.
உண்மையா சொல்ற?
ஏ ஓத்தா மேல சத்தியமா சொல்றேன் சாமி.
எங்க ஆத்தா உத்துமே அவங்க மேல சொல்றானே, எப்படி பாரு.
அவன் பொஞ்சாதி மேல சத்தியமா சொல்றேன் சாமி.
என் பொண்டாட்டில இருக்கிறான் பாபா, தங்கமானம் பாலுவா. இவன் பொண்டாட்டி ஆத்தா சொல்லி என் பொண்டாட்டி ஆத்தாவை கூப்பிடுறான். சரிதான். அப்பனா நீ எங்க வலிச்சுவியா?
ஆ சாமி.
அப்ப வயலு போகலாம்.
ஏய் இப்ப நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ ஆ
ஆ இப்ப ஓடு சாமி. ஆ குடு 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 ஓடு.
ஆ
ஏ அந்த வானத்தை புடிச்சா என் கையில குடு சாமி, அப்படியே வளைச்சு காமிங்க.
ஏ பாக்குறேன்னா நம்ம சும்மா பாத்துட முடியாது, நம்ம உழைப்பு கொஞ்சம் இருக்கணும்.
நம்ம அவன் அவன் கண்ணுக்கு என்னை பார்த்தா கேன மாதிரி தெரிஞ்சு போல இருக்குது அவனுக்கு. இங்க இருந்து நான் ஓடணுமா, ஓடி போய் அந்த வானத்தை புடிச்சுக்கின்னு வந்து கையில கொடுத்த உடனே இவரு வளைப்பாரான். இப்ப சூப்பர் வித்துக்காரனுங்கப்பா, சத்தியமா சொல்றேன்.
ஏய்
எல்லாம் மலையாளத்துல பக்கத்துல வந்துக்கிறானு போல.
ஏய் எல்லாம் எதுக்கு சாமி?
ஆ எதுக்கு
எல்லாம் எதுக்கு? எல்லாம் இந்த ஓத்து போயிட்டு சாமி, ஓத்து போயிட்டு.
வயிற்று பழப்பு, வயிற்று பழப்பு.
ஓத்து போய் பண்ற மாமா, வயிற்று பழப்புப்பா. இதுதான் போடுறேன். அது பாரு எஜமா இருக்கிறாரு அங்க வந்து வச்சுக்கா.
ஏய் இன்னும் பல வித்தெல்லாம் இருக்குது சாமி.
முன்னுமா இது என்ன வித்தா சொல்லு.
ஏய் எங்க போகுது இப்போ? ஏன் போய் படுத்துக்கணுமா?
சொல்லுப்பா, நீ சொல்லு நீ.
ஏ சாமி, ஏ மாயாஜாலம், மந்திரஜாலம், இந்திரஜாலம், தந்திரஜாலம், கூடு விட்டு கூடு வாய், ஆ மோடி வைக்கிறது, மோடி எடுக்கிறது எல்லாம் செய்யுது சாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னடா இவனுங்க உண்மைதான் சொல்றான். பயமா பயமுத்துறானுங்கப்பா எனக்கு. அப்படியே ஒன்றும் ஆட்டோ தொக்குப்பா எனக்கு.
ஏ சாமி, ஆட்டோ டொக்கி இல்ல சாமி,
அதான் அது மாதிரி எனக்கு டக்குனு மாற வந்து மூஞ்சில வந்து அடிச்சுக்கம்பா கப்புன்னு. அப்ப வந்து மந்திரஜாலம் இந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாயிட்டு பாய்வியா தான் சொல்றேன்.
தந்திரஜாலம். ஆ
எஜமாட்ட வந்துடு நீ.
ஏ நீ கொஞ்சம் கம்முன்னு இருந்தனா உங்க வீட்டுல பாஞ்சிரும் சாமி.
ஆ அதுதான்ப்பா தவிக்கிறானுங்க ஒண்ணுங்க.
எந்த வீட்டில் போய் பாவி நீ? நாலு வீடு இருக்குது, எந்த வீட்டில் பாய்வ?
எதனா ஒரு வீட்டுல போயிடு.
அதுக்கு மேல தாலி அர்த்தமா மாமா சும்மா இல்லை இவன் நம்ம காட்டி கொடுக்கட்டாம இவன் யாருன்னே தெரியாது எனக்கு. இவன் சொல்றதை கண்டுபிடிச்சிக்கிறான் போல்ட்டாவ. நீ என்ன பண்ற என் வீட்டுக்கு வர.
ஏ சாமி, நான் மையில இப்ப சொல்லட்டுமா சாமி? ஏய் பாஞ்சால்னு ஒரு தங்கச்சிக்கு தான் சாமி உனக்கு.
என்ன பாயமா பாஞ்சால துராபன கூப்பிடுறான் இவன்.
அது என் தங்கச்சிக்கு தெரியும் சாமி.
ஆ ஆ யாருக்கா தங்கச்சி?
ஏ நல்ல பழக்கம். அதோ பெரு தங்கச்சி.
எது இவ்வளவு குள்ளமாக்குறியா?
ஆ ஆயா
தரையில படுக்க வச்சுட்டாட்டியா?
அரே சாமி, என்ன உன்னை பத்தி சொல்லணுமா சாமி? சொல்லு. அரே சாமி, என் அண்ணன் சொல்றது வாயில புல்ல.
வாய் தான் குத்து வைக்கணும் போல எனக்கு. அம்மா அசிங்கமா கேக்குறாங்க வாய்களை அவனுக்கு. என்ன அதெல்லாம் தேவையில்ல.
அவங்க மொழி தமிழ் மாத்தி பேசுறாங்கன்னா டங்கு ஸ்லிப் ஆகும்.
டங்கு சிரிப்பே இவனுக்கு தெரிஞ்சு ஆளுங்க. இதுக்குதான் உட்காந்து.
நீங்க வேற ஒண்ணும் கிடையாது ஆளு. இந்த பாரு, நீங்க எஜமான் வாங்க, உங்களுக்கு என்ன ஒண்ணு வாங்கி தரேன். வாங்க வாங்க வாங்க.
ஏ சாமி, அந்த சாமி சொல்லிச்சு டங்குன்னு, அது என்ன சாமி அது?
அது அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன் வாங்க.
ஏ, அது சொல்லு சாமி.